அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சாரியோட கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம five variety of saree collection தான் நம்ம பார்க்க போகிறோம். வித் ப்ரைஸோடு நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீ பேர் பார்த்திங்கன்னா ஜார்கன் சாரீ தான். இது வந்து ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். அதுவும் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இந்த சாரீ வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியில் நிறைய கலர்ஸ் இருக்குது. கலர்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த கலர் நாங்கள் ஆர்டர் பண்ணி கொடுப்போம். ஜார்கன் சாரீலேயே பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். செகண்ட் டைப்ஸ் ஆஃப் சாரீ பார்த்திங்கன்னா இதுவும் ஜார்கன் ஹெவி ஒர்க் சாரீ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுவும் இப்போ நியூ மாடலாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இதில் ஃபைவ் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரியை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்காகவே நம்ம வாட்ஸ்அப்பில் ரீட்டைல் குரூப் வச்சுருக்கோம். உங்களுக்கு ஜாயின் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் குரூப்புன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு செப்ரேட்டாக குரூப்போட லிங்க்கை சென்ட் பண்ணுறேன். இதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இன்கம் மட்டும் நம்ம எடுக்கலாம். அதுதான் இந்த குரூப்போட ஸ்பெஷாலிட்டியே. நம்மக்கிட்ட சாரீஸ் கலெக்ஷன் மட்டும் இல்லை, உமன்ஸ் மென்ஸ் தேவைக்கு உண்டான எல்லாமே இருக்குது. டிஷர்ட், ஃபைண்ட்டு, சின்ன கிட்ஸ்க்கு உண்டான ட்ரெஸ்ஸு, சாரீஸு, குர்த்திஸ், செக் நெக்லேஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் நம்ம குரூப்பில் நம்ம டெய்லி அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்களும் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா குரூப்புன்னு மட்டும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் குரூப்போட லிங்க்கை சென்ட் பண்ணுறேன்.
தேர்ட் டைப் ஆஃப் சாரீ பார்த்திங்கன்னா Black colour saree
with white colour stone வச்சு கட் ஒர்க் சாரீ தான் நம்ம பார்க்குறோம். இதுவும் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீ தான். இது நிறைய நிறைய கலெக்ஷன் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கி நல்ல ரிவ்யூவும் கொடுத்துருக்காங்க.
இது வந்து
ஹெவியாகவும் இருக்காது, லைட் வெயிட் சாரீ மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு கட்டுறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாரீ பார்த்திங்கன்னா. இந்த சாரீ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் கலர்ஸ் வந்து இல்லை, இந்த ஒன் கலர் மட்டும்தான் இருக்குது. Black colour only available. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சாரீஸை இவ்வளோ கம்மியான விலைக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணி இந்த சாரியை வாங்கிக்கோங்க. Next fourth type of saree பார்த்திங்கன்னா இதுவும் ஜார்கனில் ஒரு வகையான சாரீ தான். ஆனால் ஜார்கன் ஸ்டோன் வச்ச saree, heavy work cut work saree தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம்.
இதில் வந்து டோட்டலாக சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து மேரேஜான நம்ம நார்மலாக வீட்டில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன், மேரேஜ் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு இந்த சாரியை நம்ம விசிட் பண்ணோன்னா அழகாக இருக்கும் பார்க்க. அந்த ஃபங்க்ஷனில் இருக்கிறவங்க எல்லாமே நம்மளுடைய சாரியை தான் பார்ப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒர்க் ஒர்க்கு அதிகமான உள்ள சாரியாக இருக்குது. ஹெவி ஸ்டோன் ஒர்க் சாரியாக தான் இந்த சாரீ இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக ஸ்டோன் வச்சு இருக்குது அப்படிங்கிறத. இந்த சாரியை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரியாக இருக்கிறதுனால எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுது. உங்களுடைய ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணால் தான் உங்களால் இந்த சாரியை வாங்க முடியும். இவ்வளோ அழகான சாரியை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வருத்தப்படுவீங்க. சீக்கிரமாக உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணி இந்த சாரியை நீங்களும் வாங்கி உங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைப் ஆஃப் சாரீ பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இந்த சாரீ நல்லா இருக்கும். இது வந்து ரோஜா கூட்டம் சாரின்னு சொல்லுவாங்க. இதுவும் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன் தான். இதில் டோட்டலாக டென் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட், ஒன்லி செவன் ஹண்ட்ரடுக்கு நம்ம வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த இந்த சாரியை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களே உங்களுடைய ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது லோ ப்ரைஸாக இருக்கிறதுனால சட்டுன்னு சோல்ட் அவுட் ஆகிடும். இந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்லாம் இந்த இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுடைய ஆர்டரை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.